தம்பி அந்த காய் மூட்டையெல்லாம் கொஞ்சம் தூக்கி வை, இந்த பனி இருக்கேன். ஆ பனி இருக்கேன் நான். இந்த இது டிவியில் வந்திருக்காங்க, அதை பார்க்கணும். தம்பி கீழே
மேலே போ. எத்தனை நேரம் சார்?
ஆ நீங்கள் அங்கே போயிட்டீங்க அப்படியே அப்படியே.
வா வா, கடைக்கு வந்து காய எடுத்து வைவே. நாகராஜ்
ஆ சசினா இல்லை என்ன கதை?
வாலி வாலி சாய்ஞ்சு பாருங்க.
நம்மள வேலை சரி
இன்னைக்கு உலகத்திலேயே பேர் போன ஒரு சேனல்னா இது இரு தான். இன்னைக்கு இரு வந்து நினைச்சிச்சுன்னா எல்லாமே நம்ம மக்களுக்கு என்ன தேவையோ எல்லாம் செய்யும். இரு வந்து நிறைய சாதிச்சிருக்கு. நிறைய.
வெடிச்சிருச்சுங்களா டிவி எல்லாம்.
வங்கோயால மரம் விழுந்து.
ஆ
மரம் ஒன்று.
ம்.
நாங்கள் பொம்பளை கத்தினா கரண்ட் கம்பியை தாண்டி தான் மேற்கு
ஆமாம்.
அந்த இவங்க மாதிரி.
ஆ
இந்த பனி பொலித்தீன் அப்படியே சுற்றுனாக்குள்ள வச்சிட்டீங்க போல.
இங்கேருந்து.
அந்த பழைய தோட்டத்தில் தான் இருப்பிடமாக இருக்கிறோங்க. இந்த ரெண்டு லைன்களும் ஏற்கனவே ஒரு ஸ்லிப் போன லயம். இது ஏற்கனவே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கே சொன்னாங்க, இந்த இது இந்த லயத்தை உடச்சி இப்படி க வேறையை கட்டித்தரேன்னு சொல்லி சொன்னாங்க. இது ஒரு காலையும் காலமும் இதை பற்றி எதுவுமே யாருமே வந்து பார்க்கல, போகல, எதுவுமே செய்யலை. அதுக்கு இதுக்கு பிற்பாடு இந்த வருஷம் இந்த நிலைமையில இந்த ஸ்லிப் போன பிறகு தான் இந்த பையனை வந்து எல்லாம் பார்த்து எங்களை வேறு இடத்துக்கு காலிபேகை தமிழ் மகா வித்தியாலயத்துக்கு எங்களை அனுப்பியிருக்காங்க. அங்கே எல்லோரும் எல்லாருமே அங்கே தஞ்சமாக இருக்கிறவங்க. அங்கே இருந்தாலும் எங்களுக்கு கூடிய வசதி இல்லைங்க. எங்களை யாருக்குமே அங்கே இருக்கக்கூடிய வசதி கூடிய வ வசதி இல்லை. ஏன்னா இது ஒரு மாதிரி தங்கியிருக்கலாம், மற்றபடி எந்த வசதியுமே எங்களுக்கு இருக்கலை. ஆனால் இருந்தாலும் இந்த ரெண்டு ரெண்டு லயத்தையும் சீக்கிரமாக ஒரு எல்லோரும் சேர்ந்து எங்களுக்கு ஒரு நல்வழிப்படுத்தி ஒரு வேறு இடத்துல ஒரு பு புதுப்பிச்சு எங்களுக்கு கட்டி தர மாதிரி அரசாங்கத்தை அரசாங்கத்திடம் நாங்கள் கேட்டுக்கொள் கேட்டுக்கொள்கிறோங்க.
இந்த பாருங்க, இந்த மாதிரி ஒரு மண் சரிவு ஒன்று போணுச்சு. நானும் ஒரு தூங்கிட்டு இருந்தோம். சரியாக அஞ்சு மணி அஞ்சு நாலு நாற்பத்தஞ்சு மாதிரி இருக்கும்போது தான் போணுச்சு இந்த மண் சரிவு. நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒடியாந்தோம் வெளியே. நம்ம வீட்டில் பாபா ஒன்று இருக்குது, இந்த பாபா ஒன்று இருக்குது. நேற்றெல்லாம் அவருக்கெல்லாம் ஒரு சாப்பாடு கூட ஒன்றுமே இறங்கலை. நம்மளும் சாப்பிடல. இவ்வளோ நேரத்து வரைக்கும் ஒரு பயமாக தான் இருக்குது. இந்த துண்டு எப்போ போகுது அப்படின்னு நமக்கு இன்னும் ஒன்றும் தெரியலை. வந்துட்டு போயிருக்கிறாங்க, என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு நமக்கு இன்னும் ஒன்றும் சொல்லவும் மாட்டேங்கிறாங்க. வந்துட்டு போயிருக்காங்க, என்ன செய்யறதுன்னு தெரியலை. கொஞ்சம் யாராவது எப்படியாவது பார்த்து ஒரு நல்ல ஒரு இது ஒன்று எடுத்து கொடுத்தாங்கன்னா சரி. இதுக்கு பிறகு நம்ம இங்கே நிற்கலன்னா இருக்கவே இயலாது. பாபா வச்சுருக்குறோம், இன்னும் இந்த இந்த வீட்லேயும் பாபா இருக்குது. என் மாதிரி இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க பேபி கிடை பேபி கிடைக்கிறவங்க. அப்போ அதனாலலாம் ஏதாவது பார்த்து எங்களுக்கு எங்காவது ஒரு வீடோ இல்லாட்டி இடமோ என்னமாவது வாங்கி தர.